ஹலோ வீவர்ஸ், 60 வருடத்திற்கு பிறகு அஷ்டலட்சுமிகளை வீட்டில் அழைத்து கடன் பிரச்சனைகளை தீர்த்து செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு அருமையான நாளாக நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, பொதுவாகவே எல்லோருக்குமே நம்முடைய வீடுகளில் தெய்வங்களுடைய அருளாசியானது பரிபூர்ணமாக இருக்கணும், அந்த தெய்வமானது நம்முடைய வீடு தேடி வரணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்க கொடுங்க. காரணம் என்னன்னா, ஒரு வீட்டில் தெய்வமானது குடிக்கொண்டு விட்டாலேயே போதுங்க, அந்த குடும்பங்களில் சுபிட்சமானது உண்டாகும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும், ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலானது இருக்க கொடுங்க. இப்படி எல்லா விதமான நன்மைகளும் நடக்குங்க. வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நல்லபடியாகவும் பார்த்தீங்கன்னா நடந்து முடியுங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய வீண் விரய செலவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. இப்படி அத்தனை விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கடவுள் நம்முடைய வீட்டிற்குள் வருவதால நமக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்முடைய வீட்டிற்கு கடவுளை அழைப்பதற்கு ஏற்ற ஒரு உகந்த நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது அஷ்டலட்சுமிகளையும் நாளைய தினத்துல நம்முடைய வீட்டிற்குள் கொண்டு வருவதற்கு நம்ம நிலைவாசல்ல இந்த 3 பொருட்களை வைத்து நம்ம பூஜைகள் செய்துட்டு வந்தாவே போதுங்க. நிலைவாசல்ல இந்த 3 பொருட்கள் இருந்தாவே அந்த அம்மனானவள் நம்முடைய வீடு தேடி வந்து குடியேறி விடுவாள். இதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அத்தனை விதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்குங்க. எனவே நம்முடைய தலையெழுத்தையே மாற்றியமைத்து தரக்கூடிய அந்த ஒரு அருமையான 3 பொருட்களானது என்னென்ன, மேலும் இந்த பொருட்களை வைத்து எப்படி நம்ம பூஜை செய்யணும், எந்த நேரத்தில் நிலைவாசல்ல இந்த பொருட்களை வைத்தால் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 16/8/2024 நாளைய நாள் வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே ஆடி மாதம் என்று சொன்னாலே அது ஆன்மீகத்துக்கு உரிய மாதங்க. அதுலேயுமே ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புங்க. எனவே தான் ஆடி வெள்ளி தான் நாளைய தினத்துல வந்திருக்குங்க. அதாவது ஆடி மாதத்துடைய இறுதி நாளான 31ஆம் தேதி அன்று தான் இந்த ஒரு அற்புதமான ஆடி வெள்ளியானது வந்திருக்குங்க. இதோடு சேர்த்து இன்னுமே 2 சிறப்பம்சங்களும் வந்திருக்குங்க. அதாவது பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உரிய சர்வ ஏகாதசியும் நாளைய தினத்துல வந்திருக்குங்க. அதாவது ஆடி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்பாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி விரதமானது அனுஷ்டிக்கப்படுங்க. இந்த ஒரு வரலட்சுமி விரதமும் இந்த ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையோடு ஏகாதசியோடு சேர்ந்து வந்திருக்குங்க. ஸோ இப்படி நாளைய ஒரே நாளில் 3 விதமான சிறப்பம்சங்கள் அனைத்தும் சேர்ந்து வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருடத்துல ஆடி மாதத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. அதே போல் நம்ம வாங்க வேண்டிய அந்த 3 முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதான பொருள் வந்து விரலி மஞ்சள். இந்த 3 பொருட்கள் இருந்தாவே போதுங்க. நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இந்த பூஜைகள் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாங்க. மீண்டும் தேடினாலுமே இது போன்ற ஒரு நாளானது கிடைக்காதுங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நாளைய தினத்துல வெறும் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி சரியாக நாளைய நாள் மாலை 6 மணி அளவில் இந்த பூஜைகளை செய்துட்டு இந்த 3 பொருட்களையும் எடுத்துட்டு வந்து நிலவாசப்படியில வச்சிடுங்க. அத்தனை விதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்குங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. காலையிலேயே குளித்து முடித்து வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்து விடுங்க. 5 முகம் கொண்ட குத்து விளக்கையும் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து காலையிலேயே வழிபாடு செய்துக்கோங்க. பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் வரலட்சுமி பூஜைகளும் சிறப்பாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படும். அந்த பூஜைகள்லையும் கலந்து கொள்ளலாங்க. பிறகு மாலை நேரம் சரியாக 6 மணி அளவில் மீண்டும் உங்களுடைய பூஜை அறையில காமாட்சி விளக்குல நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அது இல்லாம உங்க வீட்டு ஹாலில், அதாவது உங்க வீட்டுடைய ஹால் பகுதியில் நல்லா நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கை வைத்து அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி 5 திரியை போட்டு 5 முகத்திலையும் பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்துக்கோங்க. பிறகு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு துணி, இல்லைன்னா மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய துணி, உங்ககிட்ட வெள்ளை துணி தான் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மஞ்சளில் நனைத்து கொஞ்சம் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சிடுங்க. பிறகு அந்த மஞ்சள் துணியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெட்டி வேரை வச்சுக்கோங்க. வெட்டி வேர் எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளையும் வாங்கிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மொச்சை இருக்கு இல்லையா, அந்த மொச்சை அதையும் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் வகையும் சுண்டலையும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுங்க. இந்த மூன்றையும் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் துணி இல்லைன்னா சிகப்பு துணியில் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நீங்கள் முடிச்சு போட்டுட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு ஓம் லக்ஷ்மியே போற்றி, ஓம் லக்ஷ்மியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 9 முறை உச்சரித்துட்டு கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ சேர்க்கை உண்டாகணும், அஷ்ட லக்ஷ்மிகளுமே எங்களுடைய வீடு தேடி நீங்கள் வந்து எங்களுக்கு நல்லாசி வழங்கணும் அப்படின்னு மனதார நினச்சி வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 9 முறை உச்சரித்து கொண்ட பிறகு அஷ்டலட்சுமிகளும் ஒன்றாக சேர்ந்து எங்களுடைய வீட்டிற்கு வந்து அருளாசி செய்யுங்க அப்படிங்கிற இந்த ஒரு திருமந்திரத்தையும் மனதார நீங்கள் நினச்சிக்கிட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டலத்தை, அதாவது அந்த வெட்டி வேறு விரலி மஞ்சள் இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு நிலவாசப்படிக்கு மேலே நீங்கள் வந்து கதவு இருக்கு இல்லையா, அந்த ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கட்டி வச்சுடுங்க. இப்படி நீங்கள் இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த பொட்டலமானது அப்படியே நிலவாசப்படியிலேயே இருக்கட்டுங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி ஏதாவது வந்துச்சுன்னா அந்த நாளில் மீண்டும் அந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு மீண்டும் அதே போல் நீங்கள் ஒரு முடிச்சு போட்டு அந்த நிலவாசப்படியில் கட்டி தொங்க விட்டுருங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வருகின்ற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ளலாங்க. சரிங்க, எடுத்து மாற்றும் போது இந்த 3 பொருட்களையும் அப்படியே கீழே போட்டுடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி போட வேண்டாங்க. அதாவது மொச்சையை எடுத்து நீங்கள் காக்கா குருவிகளுக்கு உணவாக அதை நீங்கள் வேச்சி வச்சிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெட்டி வேரை எடுத்து பணம் வைக்கக்கூடிய கல்லாப்பெட்டி இல்லைனா வந்து பர்ஸு, பீரோ இது மாதிரியான இடங்கள்ல வச்சுடுங்க. விரலி மஞ்சளை வந்து நீங்கள் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா முகத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதன் பிறகு மீண்டும் இதே போன்று 3 பொருட்களை புதிதாக பௌர்ணமி நாட்களில் வாங்கிட்டு வந்து இதே போல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் துணியில் வச்சு நிலவாசப்படியில் கட்டிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்கள் நிச்சயமாக உங்களுடைய வீடு தேடி வருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு பொட்டலத்தை வந்து நிலவாசப்படியில் கட்டிவிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நிலவாசப்படியில் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு சின்னதாக அகல் விளக்கு வச்சு அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்க. நாளைய தினத்தில் வரலட்சுமி பூஜை நீங்கள் எப்படி அனுஷ்டித்தாலும் சரிங்க, ஆனால் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நிலவாசப்படியில் கட்டி வச்சிடுங்க. நிச்சயமாக அஷ்டலட்சுமிகளும் உங்களுடைய வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. எப்போதுமே நம்ம நம்பிக்கையோடு எந்த விஷயங்களை செய்தாலுமே அதற்கேற்ப முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மையுமே கூடங்க. நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் நிச்சயமாக அந்த லட்சுமி தேவி எங்களுடைய வீடு தேடி வருவாள் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த பூஜைகளை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை உணரலாங்க. ஏன்னா நாங்கள் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இது போன்ற வரலட்சுமி பூஜை நாட்களில் தான் எங்கள் வீட்டு நிலவாசப்படியில் நாங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுருந்தோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் ரீதியாக மாற்றமானது ஏற்பட்டு இருந்துச்சு. அதில் இருந்து இது வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த 365 நாட்களுமே எந்தவித பெரிய பிரச்சனைகளும் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையானது சுமூகமாக இருக்குங்க. பல நல்ல விஷயங்களானது எங்களுடைய குடும்பங்களில் நடந்து இருந்துச்சு. திருமணம் போன்ற விஷயங்கள் நடந்தேறி இருந்துச்சு. இதெல்லாமே மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அவ்வப்போது சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே அதில் இருந்து எப்படி மீளணும் அப்படிங்கிற சில வழிகளையும் பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் எங்களுக்கு ரொம்பவே ஏற்படுத்தி தந்து இருந்தார். ஸோ இப்படி பல நல்ல விஷயங்களும் மாற்றங்களும் ஏற்பட்டு இருந்துச்சுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இந்த ஒரு தகவலை உங்ககிட்ட நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றோம். அதே போல உங்களுடைய வீடுகளில் நீங்கள் வரலட்சுமி பூஜையை விரதம் இருந்து அனுஷ்டித்தும் வரலாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் சுமங்கலி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு சில துணி, அதாவது ஜாக்கெட் துணி இருக்கும் இல்லையா, அந்த துணி, அதே போல் வெற்றிலைப்பாக்கு, மாங்கல்யம், மஞ்சள், சிகப்பு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தட்டில் வச்சு அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. ஒரு 3 பேருக்கு 5 பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளால் இந்த வரலட்சுமி பூஜை அன்று நீங்கள் கொடுத்துட்டு வருவதன் மூலமாக நீண்ட சுமங்கலி பாக்கியமானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய தினத்தில் விரதம் இருந்து நீங்கள் லட்சுமி தாயை வழிபாடு செய்து கொள்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு திருமண வரனானது மிக மிக விரைவிலேயே உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடுங்க. அதே போல குடும்பங்களில் ஒற்றுமையான சூழல் ஏற்படுவதோடு கடன் பிரச்சனைகள் தீர்ந்து தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. இப்படி அத்தனை விதமான சிறப்புகளை கொண்ட இந்த ஒரு நாளைய கடைசி ஆடி அமாவாசை நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.